Hi viewers, இன்னைக்கு கிளாஸ் நைன் ஜப்லா பார்க்கலாம். ஸோ ஜப்லான்றது வந்து பிறந்த குழந்தை ஜீரோ டு த்ரீ மந்த்ஸ் இருக்க குழந்தைக்காக நம்ம தைக்கக்கூடிய ஒரு கார்மெண்ட். அதுக்கு எப்படி நம்ம வந்து ஸ்டெப் வைஸா மெஷர்மெண்ட்ஸ் மெஷர்மெண்ட்ஸ் வந்து நான் இங்க உங்களுக்கு ஸ்டாண்டர்டா கொடுக்குறேன். அதே மாதிரி material suggestion, material calculation, style feature, இந்த ட்ரெஸ்ல நான் என்ன பண்ண போறேன்றது உங்களுக்கு ஸ்டைல் ஃபியூச்சர் வந்து கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் டிராஃப்டிங்ன்றது நம்ம போவோம். அப்புறம் paper pattern, cloth cutting and ஸ்டிச்சிங்கோட. இப்போ எந்த ஒரு ட்ரெஸ் எடுத்தாலும் இந்த பேட்டர்ன் தான் நம்ம கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு இதுல எந்த டாபிக்காவது புரியல அப்படின்னா நீங்க வந்து தாராளமா எனக்கு வாட்ஸ்அப் குரூப்லயும் கேட்கலாம், இல்லை டெலிகிராம்லயும் கேட்கலாம். த்ரீ மந்த்ஸ் குழந்தைன்னும் போது அவங்களுக்கு வந்து பொசிஷன், அந்த ட்ரெஸ் வந்து எவ்வளவு தூரம் இருக்கணும், ஆஹ் என்னெல்லாம் வந்து அந்த ட்ரெஸ்ஸுக்கு தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓப்பனிங் கொடுக்கணும். கண்டிப்பா ஈஸியா போட்டு கட்டுற மாதிரி ஓப்பனிங் இருக்கணும், ஷார்ட்டா இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை தான் நான் வந்து இங்க உங்களுக்கு கொடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் வந்து மெஷர்மெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாம். என்ன மெஷர்மெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா லென்த் வந்து நான் டுவெல் இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். அண்ட் செஸ்ட் வந்து சிக்ஸ்டீன் இன்ச்சஸ், ஷோல்டர் வந்து seven inches. Material calculation. So material calculation எப்படி பண்ணுவோம்னா two into length plus eight inch seam allowance. இந்த சீம் அலவன்ஸ் வந்து நம்ம ஒன் ஒரு சைடுக்கு ஒன் இன்ச் கொடுக்குறோம்னா இப்ப நாலு பக்கம் நம்ம பிரிக்க பிரிப்போம். அப்ப நாலு பக்கம் என்னும் போது நாலு இன்ச் அங்க போயிடும். ஷோல்டர் ஜாயினிங் கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு இதுக்கு சேர்த்து நம்ம என்ன பண்ண போறோம்னா ஃபோர் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ராவே எடுத்திருக்கோம். ஸோ நம்மளுக்கு வந்து இங்க எவ்வளவு தேவைப்படும்னா எயிட் இன்ச்சஸ். இந்த சீம் அலவன்ஸ் உள்ள நம்ம எவ்வளவு கொடுக்க போறோமோ அதோட அளவும் சேர்த்து தான் நம்ம வந்து மெட்டீரியல் கால்குலேஷன் எடுத்துக்கணும். அப்ப நம்மளுக்கு ஆல்ரெடி இங்க டூ இன்டூ லென்த், அப்ப லென்த் வந்து நம்மளுக்கு twelve, இப்போ twelve into two twenty four. அப்ப டுவெண்ட்டி ஃபோர் பிளஸ் எயிட் வந்து நம்மளுக்கு தேர்ட்டி டூ வரும். தேர்ட்டி டூ இன்ச்சஸ் எப்படி நீங்க வந்து மீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணுவீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம் thirty nine point five inches வந்து one metre. Thirty nine point five inches அப்படின்னா நாற்பது இன்ச்சுன்னு வச்சுக்கோங்க. நாற்பது இன்ச்சு வந்து ஒன் மீட்டர் அப்படின்னா நம்மளுக்கு இங்க எவ்வளவு வந்துட்டு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் தான் தேவை. அப்போ உங்களுக்கு முக்கால் மீட்டர் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். அடுத்த டாபிக் பார்க்கலாம். மெட்டீரியல் சஜஷன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா material suggestions cotton, mulmul, poly cotton, soft cotton, two by one lining material இதெல்லாம் நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ பிகினர்ஸா இருந்தீங்கன்னா லைனிங் மெட்டீரியல் போதும் நான் சொல்வேன். பிளெயினா எடுத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா கிராஸ் பீஸ் எடுத்துக்கோங்கன்னு. இப்போ அந்த மாதிரி தான் இப்போ நான் வந்து மெட்டீரியல் சஜஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதுல உங்களோட விருப்பம் தான். நான் எப்படி பண்ண போறேன்னா ஒரு பிரிண்டட் கமா ஒரு பிளெயின் கான்ட்ராஸ்டா நான் கொடுக்க போறேன். இப்ப ரெண்டு மெட்டீரியலா எடுக்கும் போது இப்ப நான் இந்த கிராஸ் பீஸ் சொன்னேன் இல்லைங்களா, கிராஸ் பீஸ்க்கு எவ்வளவு துணி தேவை அப்படின்னா ஒரு ஹாஃப் மீட்டர் இருந்தா போதும். பாடிஸ் மட்டும் உங்களுக்கு ஒரு முக்கால் மீட்டர் இல்லைன்னா அரை மீட்டர் இருந்தாவே போதும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டைல் ஃபியூச்சர்ஸ் என்னென்ன இந்த ட்ரெஸ்க்கு நான் பண்ண போறேன் அப்படின்னா ஷோல்டர் வேரியேஷன்ஸ். ஷோல்டர்ல வந்து நான் வந்து ரோப் கட்டுற மாதிரி கொடுக்க போறேன், ஓப்பனிங் கொடுக்க போறேன். அதுக்கப்புறம் ரோப் எப்படி பண்றது நீங்க இதுல கத்துப்பீங்க, டாசல்ஸ் எப்படி பண்றதுன்னு கத்துப்பீங்க. Next bias, cross piece. Cross பீஸோட இன்னொரு பேர் தான் பயாஸ். அப்ப இந்த ட்ரெஸ்ஸுக்கு இந்த பயாஸ் கொடுத்து ஒரு ஆப்போசிட் கலர்ல நான் வந்து ஒரு ஆமோர் டாசல்ஸ் ஹெம்லைன்ல இதெல்லாம் வச்சு நான் டெக்கரேட்டிவ் பர்பஸா நம்ம வந்து யூஸ் பண்ண போறோம். அது எப்படி பண்ணணும்ன்றதை இதுல கத்துக்குவீங்க. நெக்ஸ்ட் வந்து டாசல்ஸ், டாசல்ஸ் பேசிக் டாசல்ஸ் எப்படி பண்ணணும் அப்படின்றத கத்துக்க போறீங்க. ஸோ இவ்வளவுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ப்ரீ டிராஃப்டிங்க்கு முன்னாடி இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சாதான் நம்ம வந்து கிளாத் எடுக்கிறது, பேப்பர் பேட்டர்ன் போடுறதெல்லாம் நீங்க வந்து ஒரு ஐடியாக்கு வரும். ஒரு ட்ரெஸ்ஸை நான் என்ன பண்ண போறேன்னே தெரியாம துணியை நேரா மார்க் பண்ணி கட் பண்ணி தைக்கிறது வந்து it's not good. அப்ப முதல்ல இந்த ட்ரெஸ், இந்த மெட்டீரியல் இருக்கா, இந்த மெட்டீரியல் நான் என்ன பண்ண போறேன், அதுக்கு மெஷர்மெண்ட் இருக்கா, அப்ப எவ்வளவு மெட்டீரியல் இருக்கு, என்ன மெட்டீரியல் நான் யூஸ் பண்ணா நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்தது ஸ்டைல் ஃபியூச்சர்ஸ், இந்த ட்ரெஸ்க்கு நான் என்ன ஸ்டைல் கொடுக்குறேன். ஸ்டைல் வந்து முக்கியமா மூணு விஷயம் கன்ஃபார்ம் பண்ணுவீங்க. ஸ்லீவ் ஒண்ணு கன்ஃபார்ம் பண்ணணும், நெக்கை ஃபினிஷ் பண்ண போறேன் அதையும் நீங்க அதுல கன்க்ளூட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங், இப்ப க்ளோஸ் நெக்கா இருந்துச்சுன்னா அதுக்கு எப்படி ஓப்பனிங் கொடுக்கணும். இது மூணுமே கம்பல்சரியா நீங்க வந்து ஒரு ஒரு இதுலயுமே ஸ்டைல் ஃபீச்சர்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு தான் நீங்க வந்து பண்ணுவீங்க. சோ இப்ப நெக்ஸ்ட் நம்ம இந்த டிராஃப்டிங்ன்றது என்னன்றதை பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி ஒரு டயக்ராம் நான் போட்டிருக்கேன், அந்த டயக்ராம் வந்து நீங்க பாத்துக்கோங்க. ஸோ டிராஃப்டிங்ன்றது என்னன்னா உங்க மெஷர்மெண்ட்டை கரெக்டா கால்குலேட் பண்ணி எடுக்கிறது தான் டிராஃப்டிங். இதுதான் ப்ரொஃபஷனலா நம்ம வந்து பண்ண போறது. ஸோ இதுல முதல்ல இதுல நான் ஆல்ரெடி பில்லோ கவருக்கே நம்பர்ஸ் கொடுத்திருந்தேன். நாலு பாயிண்ட்டுக்கு வந்து ஜீரோ ஒன் டூ த்ரீ அப்படிலாம் கொடுத்துருந்தோம் இல்லையா, அதே மாதிரிதான் எனக்கு வர இந்த பேட்டர்ன்ல இந்த ஒரு ஒரு பாயிண்ட்டுக்குமே நான் நம்பர் கொடுத்துருக்கேன். அது என்ன பாயிண்ட், அது எதை டிஃபைன் பண்ணுதுன்றதை இங்க பக்கத்துலயே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். First zero to one always length, length of a dress, அது எது வேணா பொறுத்து இருக்கலாம். இப்ப நீங்க லாங் டாப் போட்டிருக்கீங்கன்னா ஜீரோன்றது எனக்கு எங்க ஷோல்டர் லைன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி எங்க ட்ரெஸ் முடியுதோ அதுதான் லென்த். அப்போ ஒரு ஒரு ட்ரெஸ்ஸுக்குமே அது மாறும், புரியுதுங்களா? இப்போ ஜீரோ டு ஒன்ன்றது லென்த் ஆஃப் ட்ரெஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது பிளவுஸா இருக்கலாம், கிராப் டாப்பா இருக்கலாம், ஸ்கர்ட்டா இருக்கலாம், பேண்டா இருக்கலாம், எது வேணா இருந்தாலும் எங்க ஆரம்பிக்குதோ அதோட முடியிற இடம் தான் உங்களுக்கு லென்த் ஆஃப் your dress. இப்போ zero to one always length. Next zero to two and five and six பாருங்க. ஜீரோ டு டூ வந்து பாத்தீங்கன்னா ஆமோல் டீப், நம்மளுடைய பாடி ஷோல்டர் இருக்கு இல்லையா, ஷோல்டர்ல இருந்து அடுத்த ஒரு பாயிண்ட். இப்போ வெர்டிக்கல் மெஷர்மெண்ட் ஒன்று இருக்கும், ஹரிசாண்டல் மெஷர்மெண்ட் ஒன்று பாப்பீங்க. வெர்டிக்கல் மெஷர்மெண்ட்ல நீட்டு வாட்டத்துல எடுக்கிற எல்லா மெஷர்மெண்ட்டும் நம்ம இங்க டிஃபைன் பண்ணிருக்கோம். Zero to two, five to six, இது ரெண்டும் உங்களுக்கு ஆமோல் டீப். இந்த டயக்ராம்ல பார்த்தா தெரியும், ஜீரோல இருந்து டூ இதுதான் armhole distance. Next five to six, இந்த ஜீரோ டு டூ நான் என்ன வைக்கிறோம்னா அதுதான் ஃபைவ் டு சிக்ஸ் உங்களுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து two to three, two to த்ரீன்றது chest line. So chest line, hem line இதெல்லாம் உங்களுக்கு சர்க்குலர்ல வரும். இப்போ நான் இங்க உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்கறது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது ஷோல்டர் லைன். இந்த ஷோல்டர் லைன்ல தான் உங்களுக்கு என்ன வருது, நெக் ஓப்பன் வருது, புரியுதுங்களா? இப்படி ஹரிசாண்டலா பாத்தீங்கன்னா ஜீரோ டு ஃபைவ்ன்றது என்னது, ஷோல்டர் லைன். இந்த ஷோல்டர் லைன்ல தான் neck open. Zero to seven வந்து நெக் ஓப்பன், நம்ம கழுத்துக்கு கொடுக்குற ஓப்பன். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டூ டு த்ரீ இது chest line. Okay, next one to four, one to four வந்து ஹெம்லைன். ஹெம்லைன்னா என்னது, ட்ரெஸ்ஸோட முடிகிறது, குறுக்க முடியும் இல்லையா அந்த ஹெம்லைன். ட்ரெஸ்ஸோட ரவுண்டா முடியலாம், ரவுண்டா சுத்தி ஃப்ரண்ட் அண்ட் பேக் எடுக்கிறது, இது எல்லாமே ஹெம்லைன் நம்ம சொல்லுவோம். அப்ப shoulder first zero to five வந்து shoulder line, two to three வந்து உங்களுக்கு chest line, next one to four வந்து ஹெம்லைன். இப்ப நெக்ஸ்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ டு ஃபைவ்ல ஒரு பாயிண்ட் எடுக்கணும், அதுதான் neck open. Zero to seven always zero to seven வந்து நெக் ஓப்பன். அதே மாதிரி ஜீரோ டு ஃபைவ் நீங்க என்ன எடுக்கிறீங்களோ டூ டு சிக்ஸ் அதுதான், அது வச்சாதான் நம்மளுக்கு வந்து இந்த சைடு வருது ஆமோல்.
ஓகேங்களா? இந்த சைடு வந்து ஒரு கர்வ் போட்டு எடுக்கிறது arm hole. Zero to two எயிட்ன்றது வந்து பாத்தீங்கன்னா பேக் நெக். பேக் நெக்கோட டீப் நம்ம இங்க எவ்வளவு கொடுக்குறோன்றதை தான் இங்க நான் மென்ஷன் பண்ணிருக்கேன். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா ஷேப்பிங் ஒன்று கொடுத்துருப்பேன். ஃபோர் டு ஃபோர் டேஷ் வந்து ஷேப்பிங் கொடுத்துருப்பேன். ஏன் இந்த ஷேப் பண்ணணும் அப்படின்னா, ஸோ எப்பவுமே ஃப்ரண்ட் லென்த், அதாவது இந்த நெக் இங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா உங்க ட்ரெஸ்ல எயிட்ல இருந்து ஒன் வரைக்கும் இதோட லென்த் மெஷர் பண்ணீங்கன்னா சைட்ல த்ரீ டு ஃபோரோட லென்த் கம்மியா இருக்கும். இந்த ஷேப்பிங் எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே நீங்க பண்ணலாம். உங்களோட கம்மி ஸ்கர்ட்டு, லாங் டாப்பு, ஸோ இந்த ஷேப்பிங் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஆகும். ஸோ இதை வந்து ஷேப்பிங் இது வரைக்கும் நீங்க வந்து இந்த டயக்ராம் பார்த்து முதல்ல கான்செப்டை புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ஃபார்முலா அந்த கால்குலேஷன் போகலாம். திருப்பி நம்ம வந்து மெஷர்மெண்ட்ஸ் ஒரு ரீகால் பண்ணிக்கலாம். லென்த் வந்து டுவெல் இன்ச்சஸ், செஸ்ட் வந்து சிக்ஸ்டீன் இன்ச்சஸ், ஷோல்டர் வந்து செவன் இன்ச்சஸ். இதை வச்சு எப்படி நம்ம டிராஃப்டிங் போடலாம்னு பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் லென்த் வந்து நம்மளுக்கு டுவெல் இன்ச்சஸ் தெரியும். ஸோ ஜீரோ டு ஒன் என்னது லென்த், லென்த் வந்து twelve inches. Zero to two வந்து என்னது நம்மளுக்கு இங்க நம்ம ரீகால் பண்ணிக்கலாம். ஜீரோ டு டூ வந்து ஆமோல் டீப். ஆமோல் டீப்புக்கு ஃபார்முலா என்ன எடுத்திருக்கோம்னா ஒன் ஃபோர் செஸ்ட். அப்ப sixteen by four equal to four inches. So நம்மளுக்கு செஸ்ட் மெஷர்மெண்ட் சிக்ஸ்டீன். அந்த சிக்ஸ்டீன் இங்க எடுத்துட்டு வாங்க. செஸ்ட் இருக்கிற இடத்துல சிக்ஸ்டீன் டிவைட் பை ஃபோர், அப்ப உங்களுக்கு நாலு இன்ச்சு கிடைக்கும். ஓகேவா? இப்ப மேல நான் இந்த மாதிரி டபுள் கொட்டேஷன் மாதிரி போடுறோம் இல்லையா, இது வந்து என்னன்னா இன்ச்சோட சிம்பிள். நம்ம வந்து வேர்ட்ல எழுத வேண்டாம் அப்படின்னும் போது நம்பர் முடியிற இடத்துல எல்லாம் நம்ம இந்த இன்ச்சு கொட்டேஷன் போட்டுட்டோம்னா நம்ம வந்து அந்த இன்ச்சஸ்ல மெஷர் பண்ணி எடுத்திருக்கோம், கால்குலேட் பண்ணி எடுத்திருக்கோன்றத மீனிங். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா two to three. Two to three நம்மளுக்கு என்ன லைன்? Chest line. இங்க டயக்ராம்ல பாருங்க, டூ டு த்ரீ வந்து செஸ்ட் லைன். அப்போ one fourth chest plus one inch. இந்த ஒன் இன்ச்சுன்றது என்னன்னா உங்களுக்கு இ சீம் அலவன்ஸ் நம்ம இதுல ஆட் பண்ணி எடுக்கிற மாதிரி. ஓகே, ஸோ அப்ப இது இதை வந்து one chest divide by four plus one. அப்ப செஸ்ட் வந்து சிக்ஸ்டீன் நம்மளுக்கு sixteen divide by four one. அப்போ ஃபோர் பிளஸ் ஒன் வந்து உங்களுக்கு ஃபைவ் இன்ச்சஸ் கிடைக்கும். இப்போ டூ டு த்ரீ வந்து chest line two to five inches நம்ம வைக்கணும். நெக்ஸ்ட் வந்து hemline one to four வந்து பாத்தீங்கன்னா one fourth chest plus two inch. அப்ப செஸ்டோடது sixteen, sixteen divide by four உங்களுக்கு ஃபோர் இன்ச்சஸ் கிடைக்கும். பிளஸ் டூ இன்ச் ஆட் பண்ண போறீங்க. ஹெம்லைன் வந்து கொஞ்சம் லூஸா கொடுக்க போறோம். டூ இன்ச்சஸ் ஆட் பண்ணிருக்கேன். அப்ப நம்மளுக்கு சிக்ஸ் இன்ச்சஸா கிடைக்குது. Next zero to five, two to six. Already நான் சொல்லியிருக்கேன் ஜீரோ டு ஃபைவ் வந்து shoulder line. So shoulder line என்ன நீங்க வைக்கிறீங்களோ அதுதான் டூ டு சிக்ஸும் வைக்கணும். அதனால சேம் ஒரே லைனை நான் டினோட் பண்ணியிருக்கேன். ஆஃப் ஆஃப் the shoulder அப்ப செவன் பை டூனா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் வந்து zero to seven. Zero to seven நம்மளுக்கு இங்க என்னது? நெக் ஓப்பன். டயக்ராம்ல என் ஓன் போட்டிருப்போம், நெக் ஓப்பன். அப்ப one twelfth chest plus one inch ease. இந்த ஈஸ்ன்ற கான்செப்டை வந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஈஸ்ன்றது என்னன்னா நம்ம வந்து இப்ப கரெக்ட் மெஷர்மெண்ட் எல்லாமே எடுத்திருக்கோம். இப்ப சிக்ஸ்டீன்னா சிக்ஸ்டீனே தான் எடுத்து போட்டிருக்கோம். ஆனா கிளாத்ல வந்து கொஞ்சம் ஈஸ்ன்னு கொடுக்கணும். ஏன்னா கிளாத் வந்து பிரீத்தபிள், ஒண்ணு சுருங்கும், இல்லைன்னா வந்து கொஞ்சம் எலாபரேட் ஆகும். இந்த ரெண்டு கண்டிஷனும் எல்லா மெட்டீரியலுமே நம்மளுக்கு நடக்கும். ஆஃப்டர் வாஷ் ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும், பிஃபோர் வாஷ் ஒன்று இருக்கும். அது இல்லாம நம்ம பாடியில போடும் போது உங்களுக்கு கொஞ்சம் பிரீத்தபிளா இருக்கணும். ஸ்வெட்டிங் வந்து இழுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும் போது என்ன ஆகும், உங்களுக்கு துணி கொஞ்சம் லூஸ் கொடுக்கணும். ஸோ அந்த லூஸ் கொடுக்குற இதுதான் வந்து நம்ம ஈஸ்ன்னு எடுக்கிறது.
இந்த ஈஸ் வந்து இனிமே எல்லா ட்ரெஸ்லயுமே நம்ம பண்ணுவோம். ஈஸ் எவ்வளவு எடுத்திருக்கோம்? ஒன் இன்ச் எடுத்திருக்கோம். ஸோ இங்க எடுக்கும்போது ஒன் டுவெல்த் செஸ்ட் என்னும் போது சிக்ஸ்டீன் டிவைட் பை டுவெல். ஓகேங்களா? சிக்ஸ்டீன் டிவைட் பை டுவெல் போடுறீங்க பிளஸ் ஒன் இன்ச், அதுதான் நம்மளுக்கு ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீன்னு வந்திருக்கு. இதை நான் ரவுண்ட் பண்ணிக்கிறேன். ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீன்றது என்னன்னா ஒன் அண்ட் ஹாஃப், ஒன்றரை இன்ச்சா நம்ம எடுத்துக்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா zero to eight. Zero to eight வந்து நம்மளுக்கு பேக் நெக்கோடது. ஜீரோ டு எயிட் இந்த டயக்ராம் பாத்தீங்கன்னா பேக் நெக்கோட டீப்னு சொல்லுவோம். ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் நம்ம எடுத்திருக்கோம். Next X is the mid point of five and six. Five and சிக்ஸ்ன்றதே நம்மளுக்கு ஆமோல் டீப், அதோட மிட் பாயிண்ட் தான் என்னது? எக்ஸ். இதெல்லாம் நம்ம பேப்பர்ல எப்படி போடணும் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். நெக்ஸ்ட் ஆமோல் கர்வ் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் எக்ஸ் த்ரீ. இப்போ இந்த எக்ஸை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் எக்ஸ்ல இருந்து ஒரு கர்வ் த்ரீல போய் டச் ஆகும். இப்போ இந்த பாயிண்ட் தான் நம்ம என்ன சொல்ல போறோம்? ஆமோல் கர்வ்னு சொல்ல போறோம். Four to four dash compulsory shaping கொடுக்குறோம். இப்போ நான் போட்டது எல்லாமே வெறும் பேக் பேட்டர்ன், இந்த ட்ரெஸ்ஸோட பேக் பேட்டர்ன். இதை வச்சுதான் நம்ம ஃப்ரண்ட் ட்ரேஸ் பண்ண போறோம். இப்போ வந்து நம்ம ப்ரௌன் ஷீட் எடுத்திருக்கோம். நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ண தேவையில்ல, இல்ல சார்ட் அந்த மாதிரிலாம் எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு லேமினேட் ஸ்கூல் கவர் நோட் புக்ஸ்க்குலாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கவர் லேமினேஷன் எனக்கு கிடைச்சிருக்குன்னா நான் எடுத்திருக்கேன். இல்லைன்னா லேமினேஷன் இல்லாம ரெண்டு சைடுமே உங்களுக்கு மேட் ஃபினிஷ்ல இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ப்ரௌன் ஷீட் வாங்கிக்கோங்க. இப்போ இந்த ஷீட்டை நான் வந்து ஒரு வித் வைஸ் பாக்குறோம். வித் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டீன் இன்ச்சஸ். இந்த ஷீட்டை வந்து ஃபோல்ட் பண்ணி நம்ம எடுத்துக்க போறோம். இப்போ எனக்கு செஸ்ட் வந்து சிக்ஸ்டீன்னா ஒரு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் இருக்க மாதிரி நான் கொஞ்சம் பெருசா எடுத்துக்கிட்டேன். பேக்கை ஃபுல்லா ஓப்பன் பண்ணி நம்ம மார்க் பண்றது ரொம்ப கஷ்டம். அதனால எப்பவுமே பேக்கை மடிக்கணும். மடிச்சீங்கன்னா எய்தர் லெஃப்ட் இல்ல ரைட், ஒரு பாதி பங்கு உடம்புல ஒரு கால் பகுதி தான் நம்ம மார்க்கிங் எடுத்துட்டு வரோம். புரியுதுங்களா? இப்ப செஸ்ட் வந்து பதினாறு, பதினாறு டிவைட் பை நாலுன்னு போட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? நாலுல ஒரு பகுதியான ஆன்சர் தான் நம்ம இப்ப கண்டுபிடிச்சிருக்கோம். இப்ப பதினாறு பை நாலு போட்டீங்கன்னா உங்களுக்கு நாலு இன்ச்சு வருது. அது எதோடது? உங்க பேக்ல பாதி, ஃபுல்லாவும் கிடையாது. இப்ப உங்க ஃபுல் ட்ரெஸ்னா என்னது? ஃப்ரண்ட் டு பேக் ஃபுல்லா எடுப்பீங்க, அதுதான் பதினாறு இன்ச்சு. ஆனா அதுல பாதி தான் பேக். அப்ப பதினாறுல பாதி எட்டு. அந்த பேக்கையும் திருப்பி நான் டிவைட் பண்ணா நாலு இன்ச்சு. இப்ப அதுதான் இப்ப நான் இது பேக்குக்கானதுதான் எடுத்திருக்கேன். பேக்கை எடுத்ததை இன்னும் பாதியா மடிக்கிறோம். சோ இப்ப இப்படி மடிச்சிட்டோம். ஓகேவா? இப்ப நம்ம மார்க் பண்றதுல என்னது? ஒன் ஃபோர்த்துக்கான வேல்யூ, நாலுல ஒரு பங்கு தான் இதுல நம்ம மார்க் பண்ணி எடுக்க போறோம். இப்ப ஃபர்ஸ்ட் பார்த்தது பேக்குக்கான வேல்யூ. இதுல எப்படி மார்க் பண்ணலாம், அந்த டயக்ராம் யூஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிருக்க ஆன்சர் யூஸ் பண்ணி நம்ம பேட்டர்ன் எப்படி போடலாம்னு பாத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்கேல் எடுத்துட்டு மார்ஜின் மாதிரி மேல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா இதை இதை வந்து நம்மளுக்கு என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பேப்பர் என்னும் போது அன்ஈவன் இன்ச்சஸ் இருக்கும். எப்பவுமே இந்த மார்ஜின் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, ஈவன் மார்ஜின் சொல்லுவோம். அது ஈவன் பண்றதுனால இது ஈவன் மார்ஜின். இதுல இருந்து தான் நம்ம மெஷர்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ இப்போ என்னுடைய measurement zero to one. First வந்து பாத்தீங்கன்னா நான் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆன்சர் இந்த டயக்ராமை வச்சு அப்படியே இங்க நம்ம பண்ண போறோம். ஆனா மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணி டிரா பண்ண போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஜீரோ, இந்த பாயிண்ட் பேர் தான் நம்மளுக்கு zero. Okay, zero to one அப்படின்னா டுவெல் இன்ச்சஸ். அப்ப இங்க இருந்து நம்மளுக்கு டுவெல் இன்ச்சஸ் எங்க வருதுன்னு பாருங்க. திருப்பி இதை இங்க வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும் போது உங்களுக்கு ஈவனா கிடைக்கணுன்றதுனால தான் ஒரு ரெண்டு மூணு இடத்துல மூவ் பண்ணி மூவ் பண்ணி நம்ம மார்க் பண்ணோம். இப்போ இந்த லைன் அப்படியே ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லைன் தான் நமக்கு உள்ள வருது. இந்த லைனை போட்டாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்மளோடது உள்ள இந்த இந்தக்குள்ளதான் நமக்கு வந்து ட்ரெஸ் வரப்போகுதுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் நமக்கு என்ன என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், zero to two four inches கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப ஜீரோ இங்க தான் இருக்கு. ஸோ ஜீரோல இருந்து ஃபோர் இன்ச்சஸ். இங்க வந்து ஜப்லாக்கு ஷோல்டர் ஸ்லோப் கிடையாது. நிறைய பேர் கேட்கலாம், இப்ப பெரியவங்களுக்கெல்லாம் ஷோல்டர் ஸ்லோப் கொடுப்போம் ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு அப்படின்ட்டு. ஆனா இப்ப பிறந்த குழந்தைங்க கிட்ஸ் வேர் ட்ரெஸ்ல ரொம்ப ஸ்லோப் கொடுக்க மாட்டோம். ஸோ இப்போ இந்த லைனையும் ஃபோர் இன்ச்சஸ்க்கு நேரா மார்க் பண்ணி எடுத்ததை மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் நம்மளுடைய செஸ்ட் லைன். இப்போ உங்களுக்கு தெரியுதா? ஃபர்ஸ்ட் வந்தது shoulder line, chest line, hem line. இப்போ இந்த பாயிண்ட் பேர் என்னது? டூ. நெக்ஸ்ட் த்ரீ வந்து நம்மளுக்கு இங்க five inches. Okay, so two to three வந்து நம்மளுக்கு ஃபைவ் இன்ச்சஸ். பாயிண்ட் வந்து த்ரீ பேரு, ஆனா இது five inches. Next one to four வந்து சிக்ஸ் இன்ச்சஸ். இது ஹெம் லைன். இப்போ இந்த டயக்ராம் பார்த்து பார்த்தே இது பாயிண்ட் வந்து ஃபோர். அப்ப ஜீரோ டூ முடிச்சிட்டோம். ஜீரோ டு ஒன் ஃபர்ஸ்ட் பண்ணோம், அப்புறம் ஜீரோ டு டூ கண்டுபிடிச்சோம், அப்புறம் டூ டு த்ரீ கண்டுபிடிச்சோம், அப்புறம் ஒன் டு ஃபோரும் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் ஜீரோ டு ஃபைவ் பாருங்க. ஜீரோ டு ஃபைவ் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ். இப்போ ஜீரோல இருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எங்க வருதோ அதுதான் நம்மளுக்கு பாயிண்ட் நம்பர் ஃபைவ். இது நம்மளுக்கு ஃபைவ். ஓகே, ஜீரோ ஃபைவ் என்னவோ அதுதான் நம்மளுக்கு two to six. Three point five இங்க எங்க வருது, டூல இருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் திருப்பி மார்க் பண்ணிக்கோங்க. அதுதான் பாயிண்ட் நம்பர் சிக்ஸ். ஓகே, இது அப்படியே திருப்பியும் ஸ்கேல் வச்சு ட்ரா பண்ணிக்கலாம். ஃபைவ் சிக்ஸ் ஜாயின் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருச்சா? இதுல இருந்து நம்மளுக்கு மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சிங்கன்னா அதுதான் எக்ஸ். அப்ப இங்க இருந்து திருப்பி இங்க எவ்வளவு ஃபோர் இன்ச்சஸ், ஃபோர் இன்ச்சஸ்ல பாதி டூ. அப்ப எக்ஸ் வேல்யூ டூ. இதுக்கு நேரா ஒரு பாயிண்ட் வச்சு எக்ஸ்ன்னு போட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது இங்க வந்து ஒரு கர்வ் வரைய போறோம், ஆமோல் கர்வ். இங்க இருந்து ஒரு ஹாஃப் இன்ச் முன்னாடி ஒரு லைன் நிறுத்திக்கோங்க. அதுக்கு முன்னாடி கர்வ் முடியணும்னு அர்த்தம். ஸோ அப்படியே லெஃப்ட் உங்களோட ஃப்ரீ ஹேண்டில் இந்த கர்வை வரைஞ்சு இப்படி முடிச்சிருங்க. இப்போ ஆமோல் கர்வும் நம்ம வரைஞ்சாச்சு. Next zero to seven. Zero to seven வந்து பாத்தீங்கன்னா ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ். பிறந்த குழந்தைன்னும் போது ரொம்ப குட்டி நெக் ஓப்பன் தான் கொடுக்க போறோம். ஓகே, இது ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ். இதுதான் பாயிண்ட் செவன். நெக்ஸ்ட் வந்து ஜீரோ டு எயிட். ஜீரோல இருந்து எயிட் தான் ஒன் அண்ட் ஹாஃப். இதுதான் பாயிண்ட் நம்பர் எயிட். ஒரு ஸ்கொயர் மாதிரி ஜாயின் பண்ண போறோம்.
இப்போ செவன் கிட்ட ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஓகே, இதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு ஸ்கேல் இப்படி திருப்பி எயிட் கிட்ட எங்க வருதோ இது கிட்ட இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்ப இந்த பாக்ஸ் மாதிரி இப்படி கொண்டு வரும். ஓகே, இதுதான் உங்களுக்கு நெக் ஷேப்பிங்ன்றது. ஸோ நெக்குக்கும் நம்ம இங்க வரைஞ்சுக்கலாம். இப்போ இதுல இருந்து பாதி, இந்த லைன்ல இது பாதி, அப்படி வச்சுட்டு இந்த பாயிண்ட்டுக்கு ஏத்த மாதிரி இந்த கர்வை கொடுத்துருங்க. இப்போ நெக்கும் நம்மளுக்கு ரெடி. நெக்ஸ்ட் அடுத்தது பாயிண்ட் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னும் இந்த இடத்துல சைடு நம்ம ஒன்றும் ஜாயின் பண்ணல, த்ரீயும் ஃபோரையும் நம்ம ஜாயின் பண்ணணும். ஸோ இங்க த்ரீல இருந்து ஃபோர் கிட்ட என்ன வருதோ அதை அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுதான் த்ரீ நம்மளுக்கு. Okay, so three and four. இதுல இதுல வந்து ஷேப்பிங் பண்ண போறோம். எப்படி ஷேப்பிங்னா, ஃபர்ஸ்ட் கீழே இருக்கிற ஹெம்லைன் எடுத்துக்கோங்க. ஒன் டு ஃபோர் நம்ம சிக்ஸ் இன்ச்சஸ் எடுத்தோம் இல்லையா, அதோடைய மிட் பாயிண்ட் என்னது த்ரீ. இந்த இடத்துல ஒரு பாயிண்ட். அடுத்தது ஷேப்பிங் இங்க ஃபோர் டேஷ் எடுக்கணும். அது எவ்வளவு நம்மளுக்கு ஹாஃப் இன்ச்சு, ஹாஃப் இன்ச்சுன்னும் போது இங்க வரும். இப்ப இந்த பாயிண்ட் பேர் என்ன, ஃபோர் டேஷ். இப்ப இங்க ஒரு மிட் பாயிண்ட் எடுத்திருக்கோம் இல்லையா, இந்த மிட் பாயிண்ட்டையும் இந்த ஷேப்பிங்கும் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். கர்வ் வரக்கூடாது, ஹெம்லைன்ல கர்வ் வரக்கூடாது. அதனால ஸ்கேல் யூஸ் பண்ணியே நீங்க இந்த ஸ்ட்ரெயிட் லைன் கொண்டு வாங்க. ஓகே, இதுதான் நம்மளுடைய டிராஃப்டிங் மெத்தட். இது என்ன அர்த்தம், இது பேக்கு, பேக்கோடது எல்லாமே முடிச்சிட்டோம். புரியுதா? அந்த போர்டில் இருக்க அந்த டயக்ராமையும் இதையும் நீங்க கம்பேர் பண்ணலாம். இப்போ நீங்க பிகினர்ஸா இருந்தீங்கன்னா நீங்க இந்த பேப்பர்லயே நீங்க எல்லாமே எழுதி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து கீழே வர்றது வந்து ஹெம்லைன், அடுத்தது இந்த லைன் என்னது செஸ்ட் லைன், நெக்ஸ்ட் மேல வர்றது ஷோல்டர். மூணே லைன் தான் வருது. மூணு லைன்ல மேலேயே இன்னொரு பாக்ஸ் அதையே டிவைட் பண்ற மாதிரி உங்களுக்கு ஒண்ணு வர்றது தான் நெக் ஓப்பன். மீதி எல்லாமே அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி இது செஸ்ட் லைன், அடுத்து ஹெம் லைன் அப்படின்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம கட்டிங் லைன் போவோம். இதை எப்படி கட் பண்ணணும் அப்படின்றத பாத்துக்கலாம். ஒன்ல இருந்து ஸ்டார்ட் பண்றீங்க, ஃபோர் டேஷ்க்கு போகணும், நெக்ஸ்ட் மேல த்ரீ போகணும், த்ரீல இருந்து எக்ஸ், எக்ஸ்ல இருந்து ஃபைவ், செவன், ஜீரோ இப்படி முடிச்சு கட் பண்ணி எடுக்க போறோம். ஸோ இது ஃபோல்டுல இருக்கு. நீங்க அப்படியே இந்த லைன் அப்படியே எழுதி வச்சுட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒன்ல இருந்து ஸ்டார்ட் பண்றேன். ஒன்ல இருந்து ஃபோர் டேஷ்க்கு, ஒன்ல இருந்து ஃபோர் டேஷ்க்கு போங்க. இப்படி ஸ்ட்ரெயிட்டாவே போயிடுங்க. அந்த டை அந்த லைனுக்குள்ளதான் என்ன இல்லை, ஏன்னா இப்படி பண்ணாதான் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கேப் கிடைக்கும், கத்திரி உள்ள விட முடியும். அதனால ஃபுல்லா கொஞ்சம் பெருசா கட் பண்ணிட்டு இப்போ ஃபோர் டேஷ்ல இருந்து மேல போகும். ஓகே, அந்த லைன் மேலே கட் பண்ணிடுவாங்க. இப்போ இங்க வரும்போது நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்படி நேரா வரணும், நேரா போயிடுங்க. நேரா போயிட்டு இப்போ இந்த பீஸ் நமக்கு தேவை. இந்த இடத்துல நம்ம மேக்னெட் வச்சு இப்போ திருப்பியும் கர்வ் ஸ்டார்ட் பண்ண போறோம். கர்வ் லைனு இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது த்ரீக்கு.
த்ரீ இருக்குன்னு அந்த ஒரு ஹாஃப் இன்ச் முன்னாடி ஒரு ஃபிளாட் கொடுத்தோம் இல்லையா, அதுக்கு வாங்க. வந்துட்டு இந்த கர்வ் அப்படியே கட் பண்ணுங்க. இப்போ ஃபைவ்ல இருந்து திருப்பி ஸ்ட்ரெயிட்டா போயிடுங்க. ஜீரோ இருக்கு நம்ம கட் பண்ண போறோம். ஓகே, இப்போ இந்த ஒரு பீஸ் முடிஞ்சிச்சு. இப்போ நெக்கை கட் பண்ணிக்கலாம். நெக்கை எப்படி கட் பண்ண போறோம்னா உங்க டர்னுக்கு திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு எயிட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. எயிட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி செவன் கிட்ட போகணும். ஓகே, இப்போ நம்மளுடைய கட்டிங் முடிஞ்சிருச்சு. இப்போ இது இதோட ஃபார்மேட் எப்படி இருக்குன்றது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய பேக்கோடது ரெடி, பாடிஸ் ரெடி. இப்படிதான் நீங்க வந்து பேப்பர் பட்டன் போட்டு ஃபினிஷ் பண்ணணும். இப்போ இதை வச்சு ஃப்ரண்ட் எப்படி ட்ரேஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம்.